ஆவடி அருகே திருநின்றவூரில் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவ மாணவிகள் சந்திப்பு சிறப்பான முறையில் நடைபெற்றது. சென்னை புறநகர் பகுதியான திருநின்றவூர் தனியார் பள்ளியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து முதல் தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாவது வகுப்பு படித்த முன்னாள் மாணவ மாணவிகள் தங்களது மலரும் நினைவுகளாக முன்னாள் மாணவ மாணவிகள் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் மாணவ மாணவிகள் சந்திப்பு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக தங்களுக்கு சிறு வயதில் பாடம் நடத்திய ஆசிரியர்கள் அவர்களை வரவழைத்து சிறப்புரையாற்ற வைத்தனர். பின்பு மாணவ மாணவிகள் முன்னாள் ஆசிரியர்களுக்கு மாலை மற்றும் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கினர். அப்போது அனைத்து மாணவ மாணவிகளும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்த தருணத்தை கேக் வெட்டி ஆடல் பாடலுடன் தங்களது குடும்பத்துடன் நடனமாடி கொண்டாடினர். பின்பு அனைத்து மாணவ மாணவிகளும் தங்களது குடும்பத்துடன் ஆசிரியர் காலில் விழுந்து ஆசிர்வாதம் பெற்றனர். மேடையில் ஆசிரியர் பேசுகையில், இப்பள்ளியில் படித்த மாணவ மாணவிகள் தற்போது காவல்துறை அதிகாரிகளாகும், ஐடி நிறுவனத்திலும் ஐடி துறை அதிகாரிகளாகும், சில மாணவ மாணவிகள் பள்ளி ஆசிரியர்களாகும், சிலர் மத்திய அரசு துறையிலும் பணியாற்றி வருவது தனக்கு பெருமை சேர்வதாக ஆசிரியர் தெரிவித்தார்.